Hello friends, welcome to Psychology in Tamil. நான் Dr Jithendra. எதுக்காக இந்த செல்ஃபி வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆக்சுவலாக ஒரு ப்ராப்பரான வீடியோ எடுக்கணும் அப்படின்னா ஒரு கேமராவை செட்டப் பண்ணி லைட்டை செட்டப் பண்ணி கரெக்டான எடிட்டிங் ப்ராசஸ் எல்லாமே பண்ணுறதுக்கு நிறைய நேரம் எடுக்குது. அவ்வளோ நேரம் எடுத்து பண்ணுறதுனால என்னால் கம்மியான வீடியோஸ் தான் பண்ண முடியுது. இந்த செல்ஃபி வீடியோவுடைய இனிஷியேட்டிவ்க்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிறைய வீடியோஸ் பண்ணணும், நிறைய பேருடைய கேள்விகளுக்கு பதிலளிக்கணும் அப்படின்றதுக்காக தான். ஸோ இந்த செல்ஃபி வீடியோவாக இதை பண்ணுறதுனால இதனோட குவாலிட்டி கொஞ்சம் கம்மியாக இருக்கலாம். உங்களுக்கு வீடியோவில் குவாலிட்டி அதிகமாக வேணுமா இல்லாட்டா நிறைய கண்டென்ட் வேணுமான்றது உங்களோட கமெண்ட் மூலமாக தெரிவிங்க. அது மூலமாக நான் அதுக்கான ஒரு டிசிஷன் எடுக்கிறேன். இன்னைக்கு நான் பேச ஆசைப்படுற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கெரியருக்கும் ஜாபுக்குமான வித்தியாசத்தை பற்றி தான் இன்னைக்கு நான் பேச போகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, டிக்னிட்டி ஆஃப் லேபர் அப்படின்னு சொல்லுவோம். டிக்னிட்டி ஆஃப் லேபர் அப்படின்னா என்னன்னா, எந்த வேலையை செஞ்சாலும் அந்த வேலை ஒரு தரமான வேலை தான், எந்த வேலை செஞ்சாலும் குறையவோ நிறையவோ கிடையாது அப்படின்ற ஒரு எண்ணம், ஒரு மனப்பான்மை. அது வந்து இந்திய சமுதாயத்திலேயே வந்து அது ரொம்ப கம்மியா இருக்குன்னு நான் ஃபீல் பண்றேன். நேற்றுக்கு ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்துட்டு இருந்தேன். அந்த படத்துல வந்து அந்த தந்தையோட மகன் வந்து என்ன பண்ணிட்டு இருந்தாருன்னா வந்து ஒரு கார் டிரைவரை வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த டைம்ல வந்து அவர் காலேஜ்லயும் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த தந்தை வந்து ஆக்சுவலா அந்த பையனை பார்த்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷமா பேசினாரு, பெருமைப்படுறாரு. அது மட்டும் இல்லாம வந்து அவர் கார் டிரைவரா வேலை செய்யறது அவங்க எந்த இடத்துலயுமே வந்து ஒரு தரக்குறைவான வேலையா யோசிச்சே பார்க்கல. நம்ம சமுதாயத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, ஆஹ் எந்த ஒரு வேலையை செஞ்சாலுமே வந்து இந்த வேலையை செய்யற, நீ படிச்ச படிப்பு இந்த வேலையா அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. எல்லாருக்கும் நான் இந்த வீடியோ மூலமா சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, Career வேற, job வேற. job அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஒரு வேலைக்கு உங்களுக்கான உணவையும் அந்த ஒரு நாளை கடத்துறதுக்கான ஒரு பிரிட்ஜும் தான் ஒரு job. Career அப்படின்றது என்னன்னா, உங்க வாழ்க்கைக்கு உங்க வாழ்க்கை எப்படி இருக்கணும்னு நீங்க முடிவு எடுத்திருக்கீங்களோ அதற்கான உங்களோட பயணம் தான் Career. ஸோ கெரியருக்காக நீங்க ஃபைட் பண்ணலாம். ஆனா உங்க கையில job இருந்தாதான் உங்களால சர்வைவ் ஆக முடியும். நீங்க உயிரோட இருந்தாதான் உங்க கெரியருக்காக உங்களால சண்டை போட முடியும். இப்போ ஒருத்தர் வந்து சாக்கடையை கிளீன் பண்றாருன்னா, அவர் சாக்கடையை கிளீன் பண்றதுனால தான் என்னோட வீடு சுத்தமா இருக்கு. அதுக்காக அவர் அந்த வேலையை செய்யறதுனால ஐயோ சாக்கடை கழுவுறவர் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் வீடு சுத்தமா இருக்காது. ஸோ ஒவ்வொரு மனிதனும் செய்யற வேலை எல்லாருக்குமே பயனுள்ள வேலை தான் அப்படின்றத நம்ம எல்லாருக்கிட்டையுமே நம்மளுடைய மனசு ரீதியா நம்ம இதை முதல்ல புரிஞ்சிக்க முயற்சி பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம job அப்படின்றது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் கிடையாது. நீங்க பிபிஓல வேலை செய்றீங்களோ, இல்ல டெய்லரிங் வேலை செய்றீங்களோ, இல்ல பாத்ரூம் கழுவுற வேலையை செய்றீங்களோ, எதுவுமே ஒரு மேட்டர் கிடையாது. ஆஸ் லாங் அஸ் உங்களுடைய பேஷனுக்காக நீங்க போராடிட்டு இருக்க வரைக்கும் எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஸோ ரொம்ப நல்லா வேறுபடுத்திக்கோங்க, Career வேற, job வேற. ஒரு சின்ன லெவல் job நம்ம செய்யறதுனால வந்து நம்ம கெரியரை நம்ம விட்டுட்டோம் அப்படின்றது கிடையாது. நம்ம கரியருக்கான நம்ம பயணத்துல தான் வந்து இந்த job நமக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா, டிக்னிட்டி ஆஃப் லேபர் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, எல்லா வேலைக்கும் மரியாதை இருக்கு அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்குள்ள இந்த கான்ஃபிளிக்ஸ் வராம இருக்கும். நமக்குள்ள இந்த கான்ஃபிளிக்ஸ் வரலன்னா நம்ம எல்லாரையும் ஈக்குவலா ட்ரீட் பண்ண ஆரம்பிப்போம், நம்ம சந்தோஷமா இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ பரவும்.
வீடியோஸ் நிறைய பேர் போய் சேர்ந்தாதான் இந்த வீடியோவுடைய பயன் இந்த வீடியோ அடையும் அப்படின்றத நான் நம்புறேன். So please share this video if you like it. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. இந்த மாதிரியான செல்ஃபி வீடியோ உங்களுக்கு பரவாயில்லையா, இல்லாட்டா வந்து குவாலிட்டியா இருக்க தரமா இருக்க எவ்ரி டூ வீக்ஸ் ஒரு வீடியோ இருந்தால் போதுமான்னு சொல்லுங்க. இந்த செல்ஃபி வீடியோ உங்களுக்கு ஓகே அப்படின்னா இன்னும் நிறைய செல்ஃபி வீடியோஸை அங்கங்கே எங்க எங்கெங்கெல்லாம் என்ன டைம் இருக்கோ அந்தந்த டைம்ல உங்களுடைய கமெண்ட்டை படிச்சு பார்த்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். Thanks for வாட்சிங் this video and have a great time.